இன்றைக்கி கருப்பு உளுந்தில் களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கருப்பு உளுந்து கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே பண்ணணும். அரை கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடணும். உளுந்து வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறின பிறகு தான் நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த களி வந்து நான் கருப்பட்டியில் செஞ்சுருக்கேன். வெல்லம் போட்டு கூட செய்யலாம். அந்த கருப்பட்டியை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து பாகுலாம் தேவையில்லை, அந்த கருப்பட்டி உருகுனா போதும். இந்த மாதிரி சூடு வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். அடிகனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு கப் மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மாவு போட்ட பிறகு கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கெட்டிப்படுற மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது சரியாயிரும். இது வந்து மாதம் ஒரு தடவை இதை வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் இப்போ மாவும் சேர்ந்த பிறகு கொஞ்சம் கெட்டியான மாதிரி ஆயிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். நான் அந்த களி செய்கிறதுக்கு அரை கப் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் தான் மாவும் எடுத்திருக்கோம், நல்லெண்ணெயும் அதில் அரை கப் எடுத்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்போ கிளறி விடணும்.
இது ஏறக்குறைய நம்ம அல்வா செய்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். எண்ணெய் ஊற்றின பிறகு மாவில் நல்லா உறிஞ்சிக்கும். மிச்சம் இருக்கிற எல்லா எண்ணெயும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கடைசியாக நம்ம கிளர்ந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது கெட்டியாக நமக்கே தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சான்னு எப்படி பார்க்குறேன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.